ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 470, போதனா நாள் 3/11/1977 வியாழக்கிழமை. ஒருவன் பிரம்மச்சாரியாகவே இருந்து மிக வயோதிக காலத்தில் உடல் நீங்கிற்று. ஒருவர் சந்நியாசியாக இருந்து உடம்பு போயிற்று. வேறொன்று சந்நியாசினியாக இருந்து உடல் நீங்கிற்று. இது போல பலர் பலவிதமாக இருந்து உடல் நீங்கிற்று. சிலர் தன் தன் ஆசிரமங்களிலும் நிலைகளிலும் பிறர் திருஷ்டியில் அவமதிக்க கூடின தவறுகள் பல செய்தவர்கள். சிலர் தவறுகளற்று யம நியம நிஷ்டையை முடித்தவர்கள். சிலர் மிக படித்தவர்கள், சிலர் படிப்பு இல்லாதவர்கள், சிலர் ரோகிகள், சிலர் பக்தி செய்தவர்கள், சிலர் அதிமானுடமாக சில சித்திகள் பெற்றவர்கள். இப்படி பிராரப்தத்திற்கு ஏற்ப எப்படி வாழ்க்கை நடந்தேறினாலும் சாட்சிபாவம் கிட்டி அதன் மூலம் எல்லாம் நானே என்ற நிலையும் எய்தியிருந்தால் வெளி வேற்றுமை துச்சம். எதற்கும் சாட்சியாகும். சாட்சி பாவனை செய்து பாவனாதீதம் அடைவதே சுருதியின் நோக்கம். செயல் எப்படி மாறுபட்டிருந்தாலும் சாட்சி பாவனைக்கு இடையூறாக இருக்க முடியாது. செயல் பிராரப்தத்திற்கு ஏற்ப ஈசன் நடத்தி வைக்கிறான், நடக்கட்டுமே. ஆகையால் சாட்சியாகி முன்னேறுவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.